வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சிவனொளி பாதமலை யாத்திரை எதிர்வரும் டிசம்பர் நான்காம் திகதி ஆரம்பம். போலியான காரணங்களை முன்வைத்து ஊனமுற்ற ராணுவ வீரர்களுக்கான சலுகைகளை குறைக்க வேண்டாம், எதிர்க்கட்சித் தலைவர். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்குள் அதிகரிக்கும் மழை குறித்து எச்சரிக்கை. பகவத்கீதையின் செய்தியை உலக அரங்கிற்கு கொண்டு செல்ல இந்தியா திட்டம். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் டிசம்பர் நான்காம் தேதி ஆரம்பமாக உள்ள சிவனொளி பாதமலை யாத்திரையை அடிப்படையாக கொண்டு சிவனொளி பாதமலை தளத்தை பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் இல்லாத தூய தளமாக பராமரிக்க தூய இலங்கை திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியான திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இத்திட்டம் இரண்டு கட்டங்களாக செயற்படுத்தப்படுகின்றது. மேலும் இதன் ஆரம்ப திட்டம் இன்று சிவனொளி பாதமலை உடமழுவை சுற்றியுள்ள பகுதியில் ஐம்பது ராணுவ வீரர்களின் பங்கேற்புடன் முன்னெடுக்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் நடைபெறவிருக்கும் சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தில் பிளாஸ்டிக் இல்லாததாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு சுற்றுச்சூழலை மீட்டெடுப்பதற்கும் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவை பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்டம் சிவனொளி பாதமலை நுழைவாயில்களை சுற்றியுள்ள பகுதியில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. முப்பது வருட யுத்தத்தை தோற்கடிக்க ராணுவ வீரர்கள் ஆற்றிய உன்னத சேவையின் காரணமாகவே நாட்டில் சமாதானம், நல்லிணக்கம், தேசிய ஒருமைப்பாடு, அரசியல் சுதந்திரம் என்பன பாதுகாக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட புறக்கோட்டையில் இவர்கள் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கு சென்று இவர்களோடு கலந்துரையாடி இந்த பிரச்சினைகளை கேட்டறிந்தோம். என்றாலும் இந்த பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு எமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ வீரர்களால் நேற்று பாராளுமன்றத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தியில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்களால் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுவதால் அவர்கள் ஏராளமான அநீதிகளை எதிர்கொள்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆயுதமேந்திய படை வீரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்கள் திருத்தங்களுக்கு உள்ளாகினாலும் முப்படை, போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினரின் ஊனமுற்ற ஓய்வூதியதாரர்கள் மற்றும் உயிர்நீத்த ராணுவ வீரர்களின் விதவைகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவ காரணங்களுக்காக ஓய்வு பெற்ற ஊனமுற்ற ராணுவ வீரர்களுக்கு விசேட சலுகைகள் மற்றும் ஓய்வூதியங்களை வழங்குவதற்கு சட்டப்பூர்வமான அடிப்படை காணப்பட்ட போதிலும் இவர்களுக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைத்த பாடில்லை என்றும் அரசாங்கம் இந்த சலுகைகளை குறைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். சித்திரவதைகளை முடிவுக்கு கொண்டு வருவதில் இலங்கையின் நிலவரம் தொடர்பில் ஆராய்வதற்காக சித்திரவதைகளை தடுத்தல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் உபக்குழுவின் பிரதிநிதிகள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர்.
சித்திரவதைகளை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஒவ்வொரு நாடுகளும் அடைந்திருக்கும் முன்னேற்றம் மற்றும் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்பன தொடர்பில் ஆராயும் நோக்கில் சித்திரவதைகளை தடுத்தல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழு வருடாந்தம் சுழற்சி முறையில் வெவ்வேறு நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ளும். அதன்படி இவ்வருடம் விஜயம் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நாடுகளில் ஐக்கிய நாடுகள் சபை முகம் கொடுத்து வரும் நிதி நெருக்கடியின் விளைவாக விஜயம் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்ட புருண்டி, பிரான்ஸ் மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுடன் புதிதாக திட்டமிடப்பட்டுள்ள பராகுவே, ருவாண்டா மற்றும் இலங்கை ஆகிய ஆறு நாடுகளுக்கு அடுத்த வருடம் விஜயம் மேற்கொள்ளவிருப்பதாக சித்திரவதைகளை தடுத்தல் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழு அறிவித்துள்ளது. அத்தோடு அடுத்த வருடம் ஜனவரியில் மெக்சிகோவுக்கான விஜயம் இடம்பெறும் என தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் குழு ஏனைய நாடுகளுக்கான விஜயங்களுக்குரிய காலப்பகுதியை திட்டமிட்டதன் பின்னர் அறிவிக்க உள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய நாடுகளுக்கான விஜயங்கள் அண்மையில் ஜெனீவாவில் நடைபெற்ற சித்திரவதைகளை தடுத்தல் தொடர்பான ஐநா உபக்குழுவின் கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடுகண்ணாவு பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு தொடர்பில் ஆய்வு செய்த தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அப்பகுதிக்கு உடனடியாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் நிரந்தர தீர்வுகள் குறித்து கடுகண்ணாவு பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு தொடர்பில் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. கேகாலை மாவட்ட செயலாளர், மாவனலை பிரதேச செயலாளர் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றிடம் குறித்த அறிக்கை கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திய பின்னரே வீதியை மீண்டும் திறக்க முடியும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் லக்ஸரி இந்திரதிலக தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது நிலவும் மோசமான காலநிலை காரணமாக இந்த பணிகளை செய்வதில் தடைகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். இந்த பகுதியில் பௌதிக அளவீட்டு பணிகளை மேற்கொள்வது கடினம் என்பதால் லிடார் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு அளவீடுகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் அந்த இடத்தை நீண்ட காலத்திற்கு நிலைப்படுத்துவதற்கான திட்டங்களை தயாரிக்கும் பணியை நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த நீண்டகால நிலைப்படுத்தும் பணிகளை திட்டமிட்டு உரிய அதிகாரிகளோடு கலந்துரையாடி செயற்படுத்த எதிர்பார்த்திருப்பதாகவும் சிரேஷ்ட புவியியலாளர் லக்ஸரி இந்திரதிலக மேலும் தெரிவித்துள்ளார். பதுளை கொழும்பு பிரதான வீதியின் ஹல்துமுல்லை பகுதியில் வாகன போக்குவரத்துக்காக தற்போது ஒரு வழி பாதை திறந்துவிடப்பட்டுள்ளது. பெரகலைக்கும் ஹல்துமுல்லைக்கும் இடையேயான பகுதியில் நேற்றிரவு மண்சரிவு ஏற்பட்ட நிலையில் குறித்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. எனினும் குறித்த பகுதியில் மேலும் மண்சரிவு ஏற்படும் அபாயம் தொடர்வதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதல் மண்சரிவு ஏற்பட்ட இடத்தை வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதேவேளை தொடரும் மழையுடனான காலநிலை காரணமாக களு, கிங் மற்றும் நில்வலா கங்கையின் நீர்மட்டமும் உயர்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில்வலா கங்கையின் தலகாகொட மற்றும் பானத்துகம் ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கெடுக்கும் நிலையை எட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெதுருஓயா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் நான்கடி உயரத்திற்கு திறக்கப்பட்டு வினாடிக்கு பதினாறாயிரத்து இருநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பயணிகள் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மத்தியில் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறியும் நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்ட நடமாடும் பரிசோதனை பேருந்தொன்றை தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் மாகும்புர பல்வகை போக்குவரத்து நிலையத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த புதிய முன்முயற்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நடமாடும் பிரிவு நாடு முழுவதும் உள்ள பயணிகள் பேருந்துகளில் பணிபுரியும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு திடீர் சோதனைகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடமையில் இருக்கும்போது போக்குவரத்து ஊழியர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளனரா என்பதை கண்டறிய இந்த பரிசோதனைகள் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிசோதனை திட்டத்தின் முதல் கட்டம் பயணிகள், பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது கவனம் செலுத்தும் என்றும் பின்னர் இந்த பரிசோதனை திட்டத்தை ஏனைய வகை வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் யோஜி சி பெரேரா தெரிவித்துள்ளார். ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களில் கணிசமானோர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியிருப்பதாகவும் இத்தகைய நபர்களின் அலட்சியமான நடத்தை காரணமாகவே பயணிகள் பேருந்து விபத்துகளில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று சதவீதம் ஏற்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழையுடனான நிலைமை இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்குள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையை சுற்றியுள்ள தாழ்வான வளிமண்டலத்தில் நிலவும் கொந்தளிப்பான நிலை காரணமாக இந்த நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை ஏற்பட வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் மேல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் மேல் ஓரளவு கனமழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் மணிக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கான தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த சில நாட்களாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பத்து மாவட்டங்களில் உள்ள ஐநூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடந்த பதினாறாம் திகதி முதல் நேற்று வரை இயற்கை அனர்த்தங்களால் பத்து உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்தோடு மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். பலத்த மழை மற்றும் கடும் காற்று காரணமாக இரண்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதோடு நூற்று தொண்ணூத்தி மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இருபத்தி மூன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ரம்புக்கணை மாவனலை வீதியில் முச்சக்கர வண்டி மீது மரம் விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டியின் சாரதியான மாவனலையைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டி மீது மரம் ஒன்று விழுந்ததில் இரண்டு ஆண்கள், ஒரு பெண் மற்றும் ஒரு குழந்தை ஆகியோர் சிக்கினர். போலீசார் மற்றும் இராணுவத்தினர் அப்பகுதி மக்களோடு இணைந்து சிக்கியிருந்தவர்களை மீட்டு மாவனலை வைத்தியசாலையில் அனுமதித்ததை தொடர்ந்து முச்சக்கர வண்டியின் சாரதி காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்தார். காயமடைந்த ஏனையோர் தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதையின் செய்தியை உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் நோக்கில் வெளிவிவகார அமைச்சு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் மூலம் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. ஹரியானா மாநிலம் குருஷேத்திரத்தில் பத்தாம் ஆண்டு சர்வதேச கீதை மகோத்சவம் கடந்த பதினைந்தாம் தேதி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு எழுபது லட்சம் பேர் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு கீதை மகோத்சவ கொண்டாட்டத்தின் பங்குதாரர்களில் ஒருவராக இந்திய வெளிவிவகார அமைச்சு இணைந்துள்ளது. இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், உலகின் வழிகாட்டியாக பகவத்கீதை திகழ்கின்றது. இது நாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் காலம் காலமாக உள்ள வலிமையையும் ஆன்மீக தெளிவையும் வழங்கி வருகின்றது. வெளிநாடுகளில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் மூலம் கீதை கொண்டாட்டங்களில் பங்கேற்க வெளிநாட்டு அறிஞர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக உரையாடல்கள் பரந்து விரிந்த முறையில் நடைபெறுவதை அமைச்சு ஊக்குவித்து வருவதோடு கீதை கொண்டாட்டங்கள் வெறும் கலாசார ஒன்று கூடல் அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு எத்தியோப்பியாவில் நீண்ட காலமாக உறங்கும் நிலையில் இருந்த ஹைலி குப்பி எரிமலை பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் வெடித்துள்ளது. இதனால் செங்கடல் முழுவதும் தெற்காசியாவை நோக்கி ஒரு பாரிய சாம்பல் மேகம் பரவியதால் இந்தியா மற்றும் மேற்கு ஆசியாவில் நேற்று விமான சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. கண்ணூரில் இருந்து அபுதாபிக்கு சென்ற விமானம் உட்பட பல விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. அத்துடன் விமான போக்குவரத்து அதிகாரிகள் விரிவான பாதுகாப்பு வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளனர். பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் எத்தியோப்பியாவில் வெடித்த எரிமலை காரணமாக அதன் சாம்பல் வேகமாக இந்தியாவை நோக்கி நகர்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.